அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதரர்களே, துல்ஹஜ் மாதம் அமல் செய்வதற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்திலே குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் முதல் 10 நாட்களிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த சில விஷயங்களை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், நான் எதை உங்களுக்கு தடை செய்திருக்கின்றனோ அதிலிருந்து நீங்கள் முழுமையாக விலகிக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரிலே 7288வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அதன் அடிப்படையிலே இப்போது குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் செய்யக்கூடாத விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். முஸ்லிமிலே 3997வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் வந்துவிட்டால் உங்களில் ஒருவர் குர்பானி கொடுப்பதற்கு எண்ணிவிட்டால் நீங்கள் உங்களுடைய தலைமுடியை, நீங்கள் உங்களுடைய மேனியில் இருக்கக்கூடிய நகம், ரோமம் ஆகியவற்றை நீங்கள் வெட்ட வேண்டாம். குறிப்பாக தலைமுடி வெட்டுவதோ, தாடியை நாம் சரியாக ஒதுக்குவோம் அதுபோன்றோ, அல்லது மீசையை கத்தரிப்பதோ, நகத்தை வெட்டுவதையோ நீங்கள் செய்து விடாதீர்கள். குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இதை ஒருபோதும் செய்து விடாதீர்கள்.